முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினாறாம் நாள், கிழமை புதன்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், தொழிற்சார் அலைச்சல்கள் ஏற்படும். தொழிலில் சில மாற்றங்கள் செய்வீங்க. தொழிலில் சில அந்நியர்கள் அல்லது வேற்றுமொழி பேசுபவர்களுடைய தலையீடுகள் அதிகரிக்கும். பண புழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் அதிகமாக அமிதமாக கிடைக்கும் பணத்தை சேமிக்க பழகிக் கொள்ளுங்கள். முதலீடு செய்வதில் சிறப்பு முதலீடை காட்டிலும் பாதுகாப்பான முதலீடு சிறந்தது. மூன்றில் குரு செலவுகளை இழுத்து விடுவார். குழந்தைகளின் செயல்பாடுகளில் வித்தியாசம் காணப்படும். உங்களுடைய நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். உறவினர்களைப் போல நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம், உங்களுடைய தொழிலில் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் அடையாளப்படுத்துகிறீர்கள். உங்களுடைய செய்யக்கூடிய மாற்றங்கள் தொழிலில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிக்கும். உங்களுடைய நிர்வாகத்திறமை சிறப்பாக வெளிப்படும். அதே நேரத்தில் குடும்பத்தில் கண்டிப்பையும் அதிகாரத்தையும் குறைத்தீர்கள் என்றால் குழந்தைகள் கூட உங்கள் சொல்படி கேட்டு நடக்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். உறவினர் வருகை சங்கடம் என்பதால் அதை அவர்களை தவிர்ப்பது நல்லது. தொழிற்சார் பயணங்கள் வெற்றி தரும். மிதுனம், தொழிலில் சில மாற்றங்கள் செய்வீங்க. அது நல்ல பலனை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு அதிகமாக இருக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்து இருப்பதால் குழந்தைகளின் தேவைகளை நீங்கள் கண்டறிந்து உதவி செய்வது நல்லது. குழந்தைகள் கூட உங்கள் சொல்படி கேட்டு நடக்கும். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நண்பர்கள் ஒரு குடும்ப அங்கத்தினர் போல உரிமையாக எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றிகரமாக, அதுவும் நீண்ட தூர பயணங்கள் வெற்றியை தரும். கடகம், தொழிலில் உங்கள் செல்வாக்கு உயரும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரை தடையாக எதிர்ப்பாக இருந்த வேற்றுமொழி பேசுபவர்களின் தலையீடு தவிர்க்கப்படும். குடும்பத்தில் சச்சரவுகள் வந்து நீங்கும். உஷ்ணப்படுவது, கோபப்படுவது, பதட்டப்படுவதை தவிர்க்கவும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு தரும். சகோதரன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் செய்ய வேண்டியிருக்கும். சிம்மம், முன்கோபம், பதட்டம், குழப்பங்கள், உணர்ச்சி வசப்படுதல் போன்றவற்றை தவிர்ப்பது இன்று மிக மிக முக்கியம்.
தொழிலில் சில மாற்றங்கள் செய்கிறதுனால எதிர்ப்புகள் வரலாம். அந்நிய அல்லது வேற்றுமொழி பேசுபவருடைய திட்டங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தொழிலில் பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் வெற்றிகள் தருவதால் அதை இன்று தைரியமாக செய்யலாம். குழந்தைகள் வளர்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆறுதலாகவும் பெருமையாகவும் பாராட்டுதலாகவும் அமையும். கன்னி, உங்கள் ஆரோக்கியத்தை முதல்ல நீங்கள் கவனம் செலுத்தணும். உணர்ச்சி வசப்படுறது, பதட்டப்படுகிறது, தேவையில்லாத விஷயத்தை தலையிடுறது, தேவையான சிந்தனை செய்வது, இதையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். கூட்டுத் தொழிலில் கூட்டு முயற்சிகளில் சில மாற்றங்கள் செய்வீங்க. நண்பர்களுடைய மாறிக்கொண்டு இருப்பார்கள். தொழிலில் சில மாற்றங்கள் செய்வீங்க. ஆகக்கூடிய செய்யக்கூடிய எல்லா மாற்றங்களும் இன்று தான் நடக்கும். ஆனால் அந்த மாற்றங்கள் மகிழ்ச்சியைத்தான் கொடுக்கும் என்பதில் எந்த விஷயமும் எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லை. தொழிலில் வேற்றுமொழி பேசுபவர்களுடைய எதிர்ப்புகள் அதிகமாகும். பெண்களின் செல்வாக்கு அதிகரிப்பதால் அது உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அரசு இனங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறுவதால் அதை தைரியமாக செய்யலாம். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. நண்பர்கள் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. அவர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. துலாம், இன்று நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் அல்லது தொழிலே மாற்றி புதிய தொழிலை போய் தேடி பார்க்கறது, இது எல்லாம் உங்களுக்கு ஒரு பணிச்சுமையை கூட்டும். மேலும் உங்களுடைய பதவிக்கு பிரச்சனை தர மாதிரி வேற்றுமொழி பேசுபவர்கள் அந்நியர்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாங்க. இது எல்லாம் சமாளிக்கிறதுனாலே அதுவே ஒரு பணி சுமையாயிரும். வாழ்க்கை துணை பெண்கள் உங்களுக்கு அனுகூலமாக எதிர்க்கிறாங்க. அரசு இனங்கள் அரசு விஷயங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் என்று ஒத்தி போடவும், குழந்தைகளின் செயல்பாட்டில் வித்தியாசம் காணப்படுவதால் அதை கண்காணிப்பதும் அவர்கள் கவனிப்பது கண்காணிப்பது மிகவும் அவசியம். நண்பர்கள் திருப்திகரமாக செயல்படுவார்கள். சகோதரி வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். விருச்சிகம், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மாற்றங்கள் எல்லாம் உங்கள் விருப்பம் போல் நடைபெறும். உங்களுடைய பயணத்திட்டங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கை துணை பெண்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனையை தருவதால் அதை தவிர்க்கவும். குழந்தை நண்பர்களின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்கும். சகோதர செயல்பாடுகள் திருப்தியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சிறப்பாக இருப்பார்கள்.
தனுசு, திட்டமிட்டு சில மாற்றங்களை செய்து தொழிலில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குறுக்குவழியில் எதையும் செய்வதை தவிர்க்கவும். உணர்ச்சி வசப்படுவது, கோபப்படுவது, பதட்டப்படுவதை தவிர்த்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். பெண்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருப்பதால் அவர்களிடம் கவனமும் கண்ணியமும் தேவைப்படுகிறது. அரசு விஷயங்களில் அரசு இனங்களில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தரும். நண்பர்களின் விமர்சனங்கள் கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கலாம். சகோதர வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். மகரம், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்களுக்கு எல்லாம் வேற்றுமொழி பேசுகிற உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள், பெண் ஊழியர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அரசு விஷயங்களில் இன்று தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். சகோதர விமர்சனங்களை தவிர்ப்பது இன்று நல்லது. கும்பம், இன்று உங்களுடைய பேச்சிலே நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஆள் இருந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நாளை பின்ன பிரச்சனை உண்டாகுங்கிறதுனால ஒன்று சொன்னாலும் உருப்படியாக சொல்லணுங்கிற மாதிரி நிதானமாக நிரந்தரமாக பேசக்கூடிய வாய்ப்புகளை வளர்த்து கொள்ளுங்கள். பெண் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. சகோதர செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயமாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். மீனம், மனம் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கும். சனி வக்கரமாக இருக்கார், சந்திரன் வேறு இருக்கார். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்றா கூடியிருக்கிறாங்க. இதை செய்கிறதா அதை செய்கிறதா, நமக்கு அது வந்துடுமோ இது வந்துடுமோ, தேவையில்லாத கவலை, தேவையில்லாத விஷயங்களில் தலையீடு, இது எல்லாமே உங்களுக்கு தேவையில்லாத மனக்கலக்கத்தை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எது தோணுதோ, உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ, உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. என்ற நாள் எளிதாக கடந்து செல்லலாம். பெண்கள் உங்கள் முயற்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களை திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகளின் செயல்பாடுகள் வெற்றியை தரும். நண்பர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் மிகவும் தேவை. இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து கத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். நீங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.